சங்கத்து மக்களுக்கு வணக்கம். கடந்த சில வாரங்களாகவே இந்த கொல்கத்தா ஆர்ஜிகர் சம்பவம் வந்து தொடர்ச்சியாக செய்திகள்ல இருக்கு. சுப்ரீம் கோர்ட் வந்து தானாகவே முன் வந்து அந்த வழக்கை விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. இது வந்து வெறும் ஒரு ஒரு குற்றம் அப்படிங்கிறத விட இந்த நிகழ்வு வந்து அரசியலாக்கப்பட்டு தொடர்ச்சியாக செய்திகள்ல இருந்துட்டு இருக்கு. இதனுடைய நீட்சியா மேற்கு வங்காள அரசு வந்து ஒரு ஒரு புது சட்ட மசோதாவை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த சட்ட மசோதாவை பற்றியும் அதனுடைய விளைவுகளை பற்றியும் தான் வந்து இன்னைக்கு சேப்பியன்கள் பேசலாம் அப்படின்னு இணைஞ்சிருக்கோம். வணக்கம் ஷான், வணக்கம் ஸ்ரீதர்.
வணக்கம்.
ஐ சிவா.
நான் முதல்ல வந்து ஸ்ரீதர் கிட்ட இருந்து வந்தேன். ஸ்ரீதர், இது என்ன சட்ட திருத்தம்? இது ஏன் வந்து இப்படி ஒரு இதை இவங்க கொண்டு வரணும்னு இப்ப நினைக்கிறாங்க?
இல்லை, இது என்ன சட்ட திருத்தம்ங்கிறத விட எதற்காக இந்த மாதிரி ஒரு சட்ட திருத்தம் தேவை அப்படிங்கிறத ஒரு பெரிய ஒரு மக்கள் எழுச்சி, ஒரு கோப அலை கிளம்பியிருக்கு. இது கிட்டத்தட்ட வந்து 2016 இது நிர்பயா அந்த சம்பவம், 2012 அந்த நிர்பயா சம்பவத்திற்கு வந்த எதிர்விளைவு மாதிரியான ஒரு பெரிய ஒரு எதிர்விளைவு இங்கே இதில் பெங்காலில், வெஸ்ட் பெங்கால் நடந்துட்டுருக்கு. அதற்கு மக்கள் கோபத்தை தணிக்கிறதுக்கு ஏதாவது பண்ணியாகணும், அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய ஒரு கட்டாயம் இருக்குது. அதற்காகத்தான் இந்த மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கமாக இந்த மாதிரியான ஒரு குற்றங்கள் என்ன நடக்கும்னா வந்து நான் ஒரு தீவிரமான ஒரு பயங்கரமான தண்டனை கொடுத்துருவேன் உங்களுக்கு. நம்மளுக்கு இருக்கிற ஒரு பெரிய இருக்கிறதுலேயும் பயங்கரமான தண்டனை வந்து மரண தண்டனை. ஸோ இந்த மாதிரி வந்து வன்புணர்வுகளுக்கு வந்து நான் மரண தண்டனை கொடுத்துட்றேன். இதில் வந்து லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட்டுங்கிறது வந்து லைஃப் லாங் இம்ப்ரிசன்மெண்ட்டு கிடையாது.
அதாவது இந்த 14 வருஷங்கிறதெல்லாம் கிடையாது, கடைசி வரைக்கும் அவருடைய வாழ்நாள் முழுக்க.
ஆமாம், வாழ்நாள் முழுக்க வந்து அவர் வந்து சிறையில் இருக்கணும் அப்படிங்கிற இந்த மாதிரியான ஒரு சட்ட திருத்தங்கள்லாம் கொண்டு வந்து அதை அந்த சட்ட திருத்தத்தினால என்ன மாற்றம் வருங்கிறத விட மக்கள் கோபம் அடங்குமா அப்படிங்கிறது தான் வந்து அவங்க முக்கியமாக கவனிச்சிருக்காங்க, யோசிச்சிருக்காங்க தான் தோணுது.
நிச்சயமா நான் இந்த கேள்வியை உங்ககிட்ட வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க எப்பவுமே வந்து ஒரு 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 ஆல்டர் ஈகோ, ஒரு கவுண்டர் பெர்ஸ்பெக்டிவ் கொடுப்பீங்க. இந்த மாதிரி இதை வந்து இப்போ அவர்கள் செய்ய வேண்டிய தேவை என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது சில விஷயங்களுக்கு வந்து உண்மையான தீர்வு அப்படிங்கிறது வந்து நீண்ட காலம் பிடிக்கக்கூடியதாக இருக்கும், யாருக்கும் பிடிக்காத ஒன்றா இருக்கும்.
ம்
மன்னிப்பு கூட சில டைம்ல ஒரு தீர்வாக இருக்கும் அது. ஆனால் ஒரு சமூகம் பொது புத்தி அப்படிங்கிறத நீ பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு என் வீட்டு பொண்ணுங்க குழந்தைங்க வெளியில போயிட்டு வர்றாங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அவங்களுக்கு நாளைக்கு எனக்கு பாதுகாப்பு வேணும்.
ம்
பட் காலங்காலமாக நம்ம வந்து பெண்களை எப்படி வச்சுருக்கோம், அவங்கள வந்து எந்த மாதிரி ஆண்கள் எந்த மாதிரியான மனநிலையில் அவங்கள பார்க்குறாங்க, இங்கே இருக்கக்கூடிய இந்த நீதி சட்டம்லாம் எவ்வளோ வேகமாக வேலை செய்யுது. யாராவது கேஸ் கொடுத்தா கூட இந்த மாதிரி ஒரு கேஸ் நடந்துடுச்சு, ஒரு வன்புணர்வு நடந்துருச்சுன்னு ஒரு பொண்ணு போய் கேஸ் கொடுக்குறானே வச்சுக்கலாம், அது மீடியாவில் வரல, பத்திரிகைகளில் வராத ஒரு கேஸாக இருந்தால் எவ்வளோ வேகமாக இவங்க இதை டீல் பண்ணுவாங்க.
ம் ம்
இந்த மாதிரி அப்படி அது கோர்ட்டுக்கு போனதுக்கப்புறம் எத்தனை வருஷம் அது இழுத்தடிக்கப்படும். இது எல்லா பிரச்சனைகளும் வந்து சேர்ந்தது தான் இன்னைக்கு நடந்திருக்கிறது.
ம்
அப்போ இப்போ ஒரு பிரச்சனை நடந்த உடனே அது அது இது இது யாருமே இதுக்கு யாருமே பிளேம் எடுத்துக்க தயாரா இல்லை.
ம்
மாநில அரசும் தயாரா இல்லை, மத்திய அரசும் வந்து மத்திய அரசு வந்து சட்டம் ஒழுங்கு உங்கள் கையில் அப்படின்னு சொல்லிட்டு போயிடும்.
ஆமா.
இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, மம்தா என்ன செஞ்சாலும் மம்தாவுடைய கட்சியை சேர்ந்தவங்களே வந்து இவங்க வந்து எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க, இவங்க வந்து குற்றவாளிகளுக்கு ஆதரவாக இருக்காங்க அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லும்போது டிராஸ்டிக்காக ஏதாவது பண்ணி ஆகணும்.
ம்.
அப்போ என்ன, யாராவது கூப்பிட்டு போய் சுட்டு தள்ளு, சுட்டு தள்ளி அதை வந்து போடு, நான் வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்கிட்டேன்.
ம். ம்.
அது என்னன்னா அடுத்தது இன்னொரு கேஸ் நடக்கிற வரைக்கும் அது கொஞ்சம் அவங்களுக்கு வந்து தாங்கும். மக்களும் உடனே வந்து அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க, ஃபோன்லேருந்து ஃபேஸ்புக்கை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. இப்படி தான் அவங்க வந்து எதிர்பார்க்குறாங்க. அப்போது இங்கே யாருக்குமே வந்து நீண்ட கால அடிப்படையில் அதை தீர்க்கணும் அப்படின்னு கிடையாது, அப்போ தேவையும் இல்லை.
தேவையும் இல்லை.
இப்போது எனக்கு வந்து நாளைக்கு இதை அடக்கிற மாதிரி ஒரு நியூஸ் ஃப்ளாஷ் தேவை, இன்னொரு பிரச்சனை வர வரைக்கும்.
ம். ம்.
அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ஒரு சட்டம் ஏற்றிட்டோம், இருக்கிறதுலே கடுமையான ஒரு சட்டம்,
இல்ல முன்னாள் நீதிமன்ற நீதிபதியை வச்சு நாங்க ஒரு கமிட்டி போட்டிருக்கோம்.
ஆமாம் கமிட்டி போட்டிருக்கோம்.
கமிஷன்
ஏன்னா இந்த நீதிமன்ற நீதிபதிகள் வந்து எனக்கு தெரியல அத்தனை பேர் இருக்காங்களான்னு தெரியல, ரிட்டையராக கமிட்டியாக போட்டு தள்ளுறாங்க.
<laughs>
இவங்க சொல்கிறாங்க சில நீதிபதிகள் வந்து 10-15 கமிட்டியில் கூட இருக்காங்க அவங்க அப்படின்னு.
ம்.
ஏன்னா அப்படி ஏன்னா உச்சநீதிமன்ற நீதிபதினா எத்தனை பேர் இருந்துட போகிறாங்க, அவங்க ரிட்டையர் ஆகும்போதே அவங்க வந்து ஏஜ் ஆகி தான் ரிட்டையர் ஆகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா கமிட்டியிலும் அவங்க வந்து உட்காந்து அவங்க ஒரு அறிக்கை கொடுப்பாங்க, இதை வந்து பாராளுமன்ற இந்த குழு பரிசீலிக்கும்னு சொல்லி.
இல்ல உண்மை என்னன்னா அதை எடுத்துக்கணும் அப்படின்னு எந்த விதமான சட்ட அழுத்தமும் அவங்களுக்கு கிடையாது.
அது ஒரு
அதை எடுத்துக்கிறதுனா எடுத்துக்கலாம். எல்லாமே வந்து ஒரு
பரிந்துரை லெவல்.
இல்லை, இது வந்து முன்னாடி நாங்கள் ஒரு நடவடிக்கை எடுத்துட்டோங்க, இது நடக்குது அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு இருந்தாங்க.
பரிந்துரை அப்படிங்கிற அளவுல தான்.
இன்னைக்கு வந்து மக்கள் அதுக்கெல்லாம் கமிட்டி போடுறதுனாலே தயார்.
ஃபேஸ்புக் வந்துருச்சு.
அப்போ என்ன பண்ணலாம், இன்னைக்கு வந்து அவங்களை கூப்பிட்டு போய் பாத்ரூமில் கையை உடைக்க வைக்கணும், சுட்டு தள்ளணும், இல்லை வந்து இந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு சட்டம் போட்டோம் அப்படின்னு. ஏற்கனவே இருக்கிற சட்டம் இம்ப்ளிமெண்ட் ஆகலைங்கிறதான பிரச்சனை. நீங்கள் இன்னொரு புது சட்டத்தை கொண்டு வரதுல என்ன பயன் இருக்குது?
ஆமாம்.
நீங்கள் ஏற்கனவே இருந்த சட்டத்தை நாங்கள் வந்து வச்சு இந்த மாதிரி வருஷத்தில் இத்தனை குற்றவாளிகளுக்கு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்துட்டோம் வன்முணர்வு பண்ணவங்கள, ஆனால் வந்து இவங்க யாருமே திருந்துற மாதிரி தெரியல அப்படின்னா நீங்கள் ஒரு புது சட்டம் கொண்டு வரலாம்.
ம்.
நீங்கள் அதையுமே பண்ணலை.
இல்லை, எனக்கு என்ன ஒரு விஷயம் இதில் புரியலன்னா, எனக்கு வந்து நான் ஒரு பொண்ணை வந்து ரேப் பண்ணேன்னா எனக்கு வந்து 14 வருஷம் ஜெயில் கிடைக்கும். 14 வருஷம் ஜெயில் கிடைக்கும், அதனால் பரவாயில்ல அந்த அட்ஜஸ்ட் பண்ணி அந்த பொண்ணை ரேப் பண்ணிடுறேன் அப்படின்னு நான் இருக்கிறவன் இன்றைக்கி நாளைக்கு வந்து ஐயோ 14 வருஷம் இல்லை லைஃப் லாங் ஜெயிலில் இருக்கணும், அதனால அந்த பொண்ணை ரேப் பண்ண மாட்டேன் அப்படின்னு வந்து நான் எப்படி முடிவு எடுப்பேன்? 14 வருஷத்துக்கும் லைஃப் லாங் இதுக்கும் என்னப்பா உனக்கு வித்தியாசம்? உனக்கு அந்த அந்த ரேப்பில் வந்து உனக்கு
இல்ல நீங்க இந்த ஐரணி என்னன்னா அவனுக்கு இந்த தண்டனை காலம் வந்து அவனோட மனசுலயே இருக்காது.
அதுதான் இப்போ வந்து முக்கியமான இந்த அம்னஸ்டி இன்டர்நேஷ்னல் அவங்க ஒரு அவங்களுடைய நிறைய ஆய்வுகளில் அவங்க சொன்ன ஒரு விஷயம் இந்த மாதிரி சொல்றது வந்து, எந்த ஒரு குற்றவாளிக்குமே வந்து அந்த குற்றம் செய்யும் போது அந்த அதை பற்றின கான்சிக்வன்சஸ், அதை பற்றின பின்விளைவுகளை பற்றின யோசனையே இருக்காது.
ம்.
அப்படி இருக்கும்போது தான் அந்த குற்றங்கள் நிறைவேறுகிறது. இதில் இன்னொன்று அவங்க சொன்னது முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் ஒரு குற்றத்துக்கு கடுமையான தண்டனை அப்படின்னு நீங்கள் பரிந்துரைச்சிட்டிங்கன்னா அந்த குற்றத்தோடைய தீவிரம் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். ஏன்னா வந்து இப்போ நீங்கள் வந்து எனக்கு நான் ஒரு உதாரணத்துக்கு ஒரு பேங்க் ராபரின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
பேங்க் ராபரிக்கு வந்து எனக்கு 10 வருஷம் தண்டனை அப்படின்னா வந்து நான் சிம்பிளாக பேங்க் ராபரி, பேங்கை கொள்ளடிச்சுட்டு போகிறதுல மட்டுமே கவனம் செலுத்துவேன். நீங்கள் பேங்க் ராபரிக்கு வந்து நீங்கள் லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட் அந்த மாதிரி ஏதாவது ரொம்ப கடுமையாக சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாட்டினா எப்படியும் உன்னால் தப்பிக்கவே முடியாது. அதனால இன்னும் கொடூரமாக நான் ஒரு 5 பேரை சாவடிச்சுட்டு நான் எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு தான் நான் பார்ப்பேன்.
ஆ
அதாவது ஏன்னா எனக்கு வந்து இதில் மாட்டினேன்னா எனக்கு இதில் காலினா அப்படின்னும் போது வந்து நான் எதுக்கு வந்து அந்த இதை பற்றி கவலைப்படணும், எவ்வளோ எக்ஸ்ட்ரீமான என்னுடைய கிரைம் போகுதுங்கிறத பற்றி கவலைப்பட முடிய வேண்டியதில்லை அப்படிங்கிறது இது அவங்க சொல்லியிருக்கிற அந்த அறிக்கையில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
காஸ்ட் பெனிஃபிட் அனாலிசிஸ்.
இன்னொன்று வந்து மரண தண்டனை அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து டெட்டரன்ஸ், இந்த ஒரு குற்றத்தை தவிர்ப்பதற்கோ குறைப்பதற்கோ எந்த வகையிலும் உதவாது.
ம்.
ஆக்சுவலாக இதை வந்து அதற்கான ரிவர்ஸ் தான் வந்து உண்மை அப்படின்றாங்க அவங்க. என்னென்னா வந்து ஒரு யூஎஸ்லேயும் கனடாவில் எடுத்த சர்வேக்களின்படி என்ன தரவுகளின்படி என்னென்னா வந்து யூஎஸ்ல பார்த்தீங்கன்னா வந்து 50 ஸ்டேட்ஸ்லேயும் வந்து ஒவ்வொரு சில ஸ்டேட்ஸில் வந்து மரண தண்டனை இருக்குது, சில மாநிலங்களில் மரண தண்டனை கிடையாது.
ம்.
ஏன்னா அவங்க ஸ்டேட்ஸ் தானாகவே இந்த சட்டங்கள் எல்லாம் வகுத்துக்கலாம்.
கொண்டு வந்துக்கலாம்.
அந்த மாதிரி ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறதுனால அங்கே எந்தெந்த மாநிலங்கள்லாம் வந்து மரண தண்டனையை நீக்கியிருக்காங்களோ அதற்கும் அந்த மரண தண்டனை அமுலில் உள்ள மாநிலங்களுக்கும் இடையில வந்து குற்ற விகிதம் நல்ல டிஃபரன்ஸ் இருக்கு. அதாவது மரண தண்டனை நீக்கின மாநிலங்களில் குற்றங்கள் அதாவது கொலை குற்றங்கள் குறைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து அவங்க அந்த தரவுகளை முன்வைக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி கனடாவில் வந்து 1975 வரைக்கும் மரண தண்டனை இருந்திருக்கு. இப்போ வந்து அதுக்கு அப்போ வந்து அதை 76ல் அபாலிஷ் பண்ணாங்க. இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 46% குறைஞ்சிருக்கு அந்த இது குற்றங்கள், கொடும் குற்றங்கள் மரண தண்டனை இல்லாத ஒரு மாநிலங்கள்ல.
ஓகே.
ஸோ உலகம் ஃபுல்லாகவே வந்து இதுதான் வந்து ட்ரெண்டு ஆக்சுவலாக.
இல்லை, அவர் சொல்கிறது அது முக்கியமான ஒரு லாஜிக் அதுதான். எனக்கு வந்து நான் அது ஒரு வகையில் நான் அவர் கூட ஆர்கியூ பண்ணிக்கிட்டு இருந்தேன். இங்கே மரண தண்டனை வந்து மேபி அந்த குறிப்பிட்ட நாட்டில் வந்து அதற்கான மெச்சூரிட்டி வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் சொல்கிற ஒரு பாயிண்ட் வந்து ரொம்ப முக்கியம். நான் இப்போ ஒரு கொலை பண்ணிட்டேன், எனக்கு வந்து ஆயுள் தண்டனை கிடைக்கும்னா நான் ரெகுலேட் பண்ணிட்டு ஒருவேளை 14 வருஷம் ஜெயிலில் இருக்க வேண்டியிருக்கும்னு ஜெயிலுக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணலாம்.
ம்.
ஆனால் எனக்கு வந்து மரண தண்டனை நிச்சயம் அப்படிங்கும்போது அந்த கொலையை பார்த்த 2 பேர் இருப்பான்
ம்
ஆமா.
சாட்சி, இவனை விட்டா நான் செத்துருவேன்னு சொன்னா நான் அவனே போய் கொல்லுவேன்.
ஆமாம்
ம்.
ஸோ ஒரு மரண தண்டனைங்கிறது வந்து அந்த குற்றத்தை அதிகரிக்கும் அப்படிங்கிறதுக்கு அது ஒரு நல்ல ஒரு தீவிரத்தை அதிகரிக்கும்.
குற்றத்தினுடைய தீவிரத்தை அதிகரிக்கும்.
அவன் வந்து சின்ன குற்றம்லாம் பண்ண மாட்டான், அவன் வந்து பெருசாக பண்ணிக்கிட்டு இருப்பான்.
ம்.
ஏன்னா நான் மாட்டுனா என்னை கொன்றுவாங்க
ஆமாம்
ம்.
அப்படின்னு. அப்போது இது வந்து எப்படின்னா நீ என்னை சாகடிக்கிறியா நான் உன்னை சாகடிக்கிறேனா அப்படிங்கிற மாதிரியான ஒரு போட்டியாக மாறுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. இரண்டாவது, எந்த சட்டமாக வேணும்னாலும் இருக்கட்டும், இவங்க இந்த சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல இருக்கக்கூடிய காலதாமதம்னு ஒன்று இருக்குல்ல, அதை மாத்துறதுக்கான எந்த முயற்சியுமே இவங்க எடுக்கிறதில்ல.
ம்.
ஆமாம்
ம்.
சும்மா வந்து 15 நாளில் முடிக்கணும், 3 மாசத்துல முடிக்கணும் அப்படின்னு ஒரு கேஸை இது பண்ணுறாங்களே ஒழிய எத்தனை கேஸ் அவங்க முடிக்கிறாங்க?
இல்லை, இப்போ அதை பற்றி வாசிச்சுட்டு இருந்தப்ப உடனே வந்து ஓகே, இப்போ எம்பி எம்எல்ஏ அந்த வழக்குகளுக்கு தனியாக ஒரு நீதிமன்றம் போடுற மாதிரி இந்த வழக்குகளுக்கு நீங்கள் எத்தனை தனி நீதிமன்றம் போட்டாலும் அதுக்கு நீங்கள் எத்தனை பேரை நியமிப்பீங்க? இன்னொன்று வந்து இந்த மாதிரி வழக்குகள் வந்து ரொம்ப சென்சிட்டிவான வழக்குகள், இதில் யார் பாதிக்கப்பட்டிருக்கா, அவங்க பேர் வெளில தெரியக்கூடாது. இந்த வழக்குகளில் வந்து யார் எந்த நீதிபதி விசாரிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஜெண்டர் சென்சிடைசேஷன் முக்கியம். அது இங்கே எத்தனை பேருக்கு இருக்கு? நீங்கள் வந்து யாரோ ஒருத்தரை சும்மா கூப்பிட்டு வந்து ஒரு பெயில் பார்க்குற ஒரு நீதிபதியை வந்து வந்து உட்காந்து இந்த கேஸை நீங்கள் நடத்துங்கன்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரியான வழக்குகளை விசாரிக்கிறதுக்கு ஒரு தனி மனநிலை வேணும், ஒரு தனி பயிற்சி வேணும்.
இன்னும் நிறையா இருக்காங்க ஃபேஸ்புக்கில்.
அவங்கள கொண்டு வந்து விட்டா வந்து கையில ஒரு கத்தியை மட்டும் கொடுத்தா போதும்.
அவங்க கேஸை நடத்தாமையே தண்டனை எல்லாம் எழுதி எல்லாம் பண்ணிடுவாங்க. அது ஒரு இதுதான் நம்மளுடைய மனநிலை. இங்கே வந்து பெண்களை வந்து ஒரு இதுவாக பார்க்கறது அப்படிங்கிறதுமே கூட இந்த ஒரு கோபத்துக்கு ஒரு காரணமாகவும் இருக்குது.
செக்ஷுவல் ஆப்ஜெக்ட்ஸ்.
குற்றத்துக்கும் அதுதான் காரணமாக இருக்குது, கோபத்துக்கும் அதுதான் காரணமாக இருக்குது.
காரணம். ஆமா.
அப்போ வந்து நீ இந்த சுச்சுவேஷன் இந்த குற்றம் நடக்கிறதுக்கு முன்னாடி இல்லையா அப்படிங்கிறதான் கேள்வி. இது எப்பவுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கு.
ம்.
இந்த ஒரு குற்றம் நடந்த உடனே அந்த ஒரு குற்றத்துக்காக ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிடணும் அப்படிங்கிறது மக்களுக்கு வந்து ஒரு அது பாப்புலர் ஒப்பீனியன்.
ம்.
அதை எதிர்த்து வந்து யாருமே பேச முடியாது. அந்த டைம்ல யாராவது பேசுனா அவனை போட்டு பொளந்துருவாங்க. சோசியல் மீடியாலையும் சரி, அரசியல் ரீதியாகவும் சரி, அவங்க நிமிரவே முடியாது.
ஆமா.
ஆமாம்,
சொல்லப்போனால் இந்த காங்கிரஸ் ஆட்சி வந்து ஒரு பெரிய பின்னடைவை சந்திச்சதுக்கு அந்த நிர்பயா வழக்கு ஒரு முக்கியமான காரணம்.
ஒரு முக்கிய காரணம்.
இல்ல இது மதுவிலக்கு மாதிரி தான். மதுவிலக்கு வந்து ஒரு அமல்படுத்த முடியாத கொள்கைன்னு தெரிஞ்சாலும் யாராலையுமே அதை ஓப்பனா ஒரு அரசியல் தலைவரால மதுவிலக்குங்கிறது சாத்தியம் இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஆனால் அது ஒரு சீரியஸான பிரச்சனையை ஓட்டு போடும்போது எடுத்துக்கிறதும் இல்லை. இங்கே யாரெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க பண்ண மாட்டாங்கனாலும் மக்கள் பரவாயில்ல, மாற்றி மாற்றி ஓட்டு போட்டுட்டு தான் இருக்காங்க.
ஆமா.
யாருமே நான் மதுவிலக்கை கொண்டு வந்து தீருவேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இங்கே வந்து இது என்ன ஆகுதுன்னா, இது வந்து ஒரு அந்த பிரச்சனையை கொண்டு வந்து கொண்டு வந்து உன் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துருவாங்க.
ம்.
நீ வந்து இந்த மாதிரி ஆள் அப்படின்னு முத்திர குத்துற லெவலுக்கு கொண்டு வந்து பயமுறுத்தி சரிப்பா அப்படின்னு சொல்லி இவங்க ஏதோ ஒரு சட்டத்தை போட்டு விட்டுட்டு அப்போ நம்மளும் அமைதியாயிருவோம், கடுமையான சட்டத்தை வந்து நிறைவேற்றிட்டாங்க.
உங்க வீட்டு
ம்.
இப்போ வந்து போக்சோ வந்துச்சு, ஏதாவது நம்ம ஒரு சர்வே எடுத்து இந்த வந்ததால் போக்சோ வந்ததால் இது வந்து குறைஞ்சிச்சா அப்படின்னு.
ஆனா ஆ.
போக்சோ எப்போ வந்துச்சு ஸ்ரீதர்?
2013 13 நினைக்கிறேன்.
13, 14, 10 வருஷம். 10 வருஷத்துல இதனால பாலியல் வன்முறைகள் குறைஞ்சிருச்சு. அது ஒரு கடுமையான சட்டம் தான்.
ம்.
ஆமா.
அந்த சூழல்ல அன்னைக்கு வந்து இது கடுமையான சட்டம் தானே கொண்டு வந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
இது வந்ததால இந்த 10 வருஷத்துல இந்த இவ்வளவு பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு, அப்ப இன்னும் கடுமையான சட்டம் போட்டா இன்னும் குறையும் அப்படிங்கிறது இவங்க ஏதாவது.
ஆக்சுவலாக என்னன்னா வந்து அவங்க அரசாங்கம் அந்த மாதிரி எந்த ஒரு அறிக்கையும் இல்லை ஆய்வும் நடத்தின மாதிரி தெரியல. ஆனால் நம்ம பார்த்த விதத்தில் இந்த நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ, தேசிய குற்றவியல் ஆய்வு கழகம், அவங்க பதிப்பிக்கிற ஆண்டறிக்கையில் பார்த்தீங்கன்னா வந்து கிரைம் அகெயின்ஸ்ட் உமன், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தனி செக்ஷன் இருக்குது. அந்த செக்ஷனில் வந்து இந்த மாதிரி பாலியல் வன்முறைகள் அப்படின்னு இருக்கு. ஆண்டுக்காண்டு பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் பாலியல் வன்முறை சார்ந்த குற்றங்களும் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 3-4 அறிக்கையிலேருந்து ஏறிக்கிட்டு தான் இருக்குது. ஆக்சுவலாக அது குறையலை. அதுதான் வந்து ஒரு ஒரு முக்கியமான
ஸோ அதனால தான் நாங்கள் வந்து இன்னும் கடுமையான சட்டம் போடுறோம்னு சொல்லிக்கலாமா?
இதில்
இல்ல, ஆக்சுவலா இந்த போக்சோ இந்த இதை பத்தி ஒரு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் வந்து ஏதோ ஒரு சட்டக்கல்லூரியில ஒரு இது கொடுக்குறாரு. சொன்னாரு, அதுல வந்து இன்னும் பிரச்சனைகள் இருக்கு. இவங்க வந்து ஒரு 15-16 வயசுல வந்து ஏற்படக்கூடிய அந்த இனக்கவர்ச்சியில ஓடி போறவங்க அந்த பையனை வந்து உடனே பிடிச்சி
போக்சோல போடுறாங்க.
ஆமாம், எஸ்,
போட்டுடுறாங்க.
ஆமா.
ஸோ இங்க வந்து நம்ம வந்து ஒரு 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 வயது வித்தியாசம்ங்கிறத கொண்டு வரணும். இந்த பொண்ணுக்கும் இந்த பையனுக்கும் இவ்வளோ வித்தியாசம் இருக்கணும். அந்த மாதிரி இது வந்து ஒரு இனக்கவர்ச்சினால அந்த வயசுக்கு இது பண்ணனால பண்ணிடுறாங்களா, இல்லை நிஜமாவே அவங்க வந்து ஒரு அந்த தன்னுடைய இடத்தையும் அதிகாரத்தையும் பயன்படுத்தி அந்த பெண்கிட்டக்க அவங்க தப்பா நடந்துக்கிட்டாங்களா, இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கணும் அப்படின்னு. ஸோ என்னைக்குமே வந்து சட்டம் வந்து ப்ரொஆக்டிவா இருக்கவே முடியாது. சட்டம் வந்து ஒரு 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 நிகழ்வு நடந்துச்சு அப்படின்னா அதை அதை அந்த அந்த கேப்பை ஃபில் பண்ண தான் அது நகர்ந்துகிட்டே இருக்குமே தவிர அதால வந்து ப்ரொஆக்டிவா 10 வருஷம் கழிச்சு இந்த சமூகம் எப்படி இருக்குங்கிறத யோசிச்சு ஒரு சட்டம் பண்ண முடியாது. ஆனா இங்க நாம பேச வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சட்டங்கள் போடுறதும் தண்டனைகளை கடுமையாக்குறதும் தான் இதுக்கு தீர்வா அப்படிங்கிறத தான் நம்ம பேச வேண்டியிருக்கு. ஏன்னா நீங்க எவ்வளவுதான் கொண்டு வந்தாலும் அவனை வந்து அந்த இடத்துலயே ஒரு இந்த அரபு நாடுகள் இருக்கிற மாதிரி பப்ளிக் எக்ஸிகியூஷன் பண்ணாலுமே இது வந்து குறையுமா அப்படின்னு கேட்டா, அடிப்படையில மனநிலை மாற்றம் ஏற்படுற வரைக்கும், அடிப்படையில வந்து பெண்களுக்கான உரிமை, அவர்களுக்கான பாடி அட்டானமி, இந்த மாதிரி விஷயங்களை சமூகத்துல நாம பரவலா குறிப்பா குழந்தைகள் கிட்ட பேசி அடுத்த தலைமுறையை மேல கொண்டு வர்ற வரைக்கும் நீங்க எவ்வளவு கடுமையான சட்டம் போட்டாலும் வந்து இதை நம்மளால மாத்த முடியாதுன்னு தான் நினைக்கிறேன்.
எக்ஸிக்யூஷன். இதில் இன்னொரு கொஞ்சம் கவுண்டர் இன்ட்யூட்டிவாக இருக்கும். இதை யோசிச்சு இதை சொல்லும்போது முக்கியமான பிரச்சனை நம்ம ஊரில் இருக்கிறது வந்து ஒரு ப்ரீ மேரிட்டல் செக்ஸ் அப்படிங்கிறதுக்கு மேலே, அதாவது வந்து திருமணத்துக்கு முந்தைய பாலியல் உறவு, அது மேலே இருக்கிற ஒரு ஒரு அசூவை, நம்ம மேலே ஒரு ஒரு டேபு, அந்த அந்த ஒரு விஷயத்து மேலே. ஸோ அதை பற்றி பேசவே கூடாது, அதை பற்றி யாருமே யோசிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறது, எல்லாமே ஃபாலோ பண்ணுறதும் கூட. ஒரு குஷ்பு ஏதோ ஒரு இன்டர்வியூவில் அதை பற்றி சொன்னதுக்கே போட்டு அவங்கள போட்டு அடி அடி நடிச்சாங்க. ஒரு 1008 கேஸ் அவங்க மேலே போட்டாங்க. அந்த விஷயத்துல வந்து நம்ம சமூகத்துல ஒரு பெரிய மாற்றங்கள் நடக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா வந்து முக்கியமான பிரச்சனை நம்ம இந்த மாதிரி ரேப்போ இல்லை மாதிரி வந்து இருக்கிறதோ அந்த பாலியல் விஷயத்துல, இந்த ஒரு கலவிங்கிறதோ இல்லை பாலியல் விஷயத்துல நம்ம கிட்ட இருக்கிற பெரிய ஒரு தடைகள், நீ போர்னோகிராஃபி கிடையாது, உனக்கு வந்து இப்போ ப்ரீ மேரிட்டல் செக்ஸ் கிடையாது, வந்து அதாவது ஒரு மாஸ்டர்பேஷன் அப்படிங்கிற அந்த ஒரு இதுலயே வந்து சுய இன்பத்தையே கூட வந்து ஒரு
அது ஒரு கில்ட்டா அவனை
ஆமா, இல்லைன்னா உச்சந்தலைக்கு ஏற்ற முடியாதுல்ல.
கில்ட்டியா ஆமா, அந்த விஷயத்திலே கூட வந்து ஒரு பெரிய ஒரு இதை டேபு, அவன் அதை பண்றவங்க கூட வந்து ஒரு பெரிய குற்ற உணர்ச்சியோட தான் வந்து அந்த பண்ண வேண்டிய நிலைமையில கொண்டு வந்துடுறாங்க. அது ஆண்களுக்காவது அப்படி இருக்கு, பெண்களுக்கு அந்த மாதிரி கூட எதுவும் அவங்களுக்கான வாய்ப்பு வசதிகளோ இல்லை ஒரு இதுவோ கிடையாது.
கிடையாது,
இந்த மாதிரியான ஒரு சூழல்ல ஒரு ஒரு இறுக்கமான ஒரு சூழலை வந்து சமூகம் முழுக்க நீங்க வந்து நீங்க கிரியேட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க அவங்க இதெல்லாம் பண்ணக்கூடாது இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னும் போது வந்து அப்போ அந்த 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 உணர்ச்சிகள் அந்த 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 இதெல்லாம் எப்படி அவங்க அடக்கிட்டு வடிகாலே இல்லாமல் எப்படி அவங்க பண்ணுவாங்க?
வடிகால் இல்லாம இருக்கு.
அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஏதாவது திடீர்னு வந்து நடக்கும். Why India is a rape capital of the world அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து ஒரு ஒரு வன்புணர்வு தலைநகரம் அப்படின்ற மாதிரி அளவுக்கு India வந்து பேசுறதுக்கு முக்கியமான காரணம் வந்து இந்த மாதிரியான சமூகத்தில் ரொம்ப பெரிய பெரிய இறுக்கமான ஒரு சூழல் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அந்த இறுக்கமான சூழலை தளர்த்து வைத்து நீங்கள் வந்து ஒரு ப்ரீமேரிட்டல் செக்ஸோ இந்த கற்புங்கிற அந்த விஷயங்களை எல்லாம் பற்றி பேசாமல் அதெல்லாம் எடுத்து விட்டு போகும்போது அப்போ அந்த பெண்களை வந்து ஒரு குடும்ப சொத்தா அவர்களை வந்து ஒரு கமாடிட்டியாக பார்க்கறதெல்லாம் நிறுத்திட்டு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் மாற்றம் வரும்போது, ஒரு சமூக ரீதியாக மாற்றங்கள் கொண்டு வரும்போது நடைமுறையிலையும் வந்து இந்த குற்றங்களில் மாற்றங்கள் வரும்னு நினைக்கிறேன். இதே வந்து India வுக்குள்ளேயே நீங்கள் வந்து பார்க்கலாம். இப்போ சில இந்த மாநிலங்களில் வந்து இந்த விஷயங்களில் கொஞ்சம் தளர்வு இருந்த விஷயம், ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாடோ இல்லை ஒரு கேரளாவோ இந்த மாதிரி மாநிலங்களில் பெண் உரிமை பற்றின நிறைய கொஞ்சம் தெளிவோ இல்லை இதில் தளர்ச்சிகள்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் இல்லாத ஒரு ராஜஸ்தானோ இல்லை மத்திய பிரதேசமோ உத்தரப்பிரதேஷ் இந்த மாநிலங்களையும் நீங்கள் வந்து NC national crime records பியூரோட report crime against woman பார்த்தீங்கன்னாலே வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. அந்த கிரைம் வந்து அங்கே
குறிப்பிட சொல்ல வேண்டியது என்னன்னா, இந்த அறிக்கையை வெளியிடுறது மத்திய அரசு தான். இதை வேற யாரும் வந்து கிறிஸ்துவ கைகூலிகள் வெளியிடல.
ஆமாம் ஆமாம், இது வேறு யாராவது ஆமாம் எங்கே ஏதாவது மிஷினரி ரிலீஸ் பண்ணால் சொல்லிட்டு போகிறாங்க. மத்திய அரசு ஆண்டாண்டு வெளியிடுற, அதுவும் வந்து ஹோம் மினிஸ்ட்ரி, அது உள்துறை அமைச்சகம் அமித்ஷா இருக்கிற அவங்க தான் வந்து இதை ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். எந்தெந்த மாநிலத்தில் வந்து தளர்வுகள் இந்த மாதிரி விஷயங்களை பெண் உரிமையில விஷயங்களில் தளர்வுகள் இருக்கோ அங்கே இருக்கிற அந்த இதுவும் ஒரு கிரைமோ இல்லை பெண்களுக்கு பாதுகாப்பும், அப்படி இல்லாத மாநிலங்களில் இருக்கிற பாதுகாப்பு பிரச்சனையும் இல்லை வந்து வன்புணர்வு எண்ணிக்கையும் வந்து பல மடங்கு வந்து வித்தியாசம் தெரியும் அதில். ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் மாற்றங்கள் சமூக ரீதியாக கலாச்சார ரீதியாக மாற்றங்களை கொண்டு வராத வரைக்கும் நீங்கள் என்னதான் நீங்கள் கடுமையாக கையை பப்ளிக்கில் வச்சு கையை வெட்டுவேன் காலை வெட்டுவேன் இல்லை அவனுடைய ஆணுறுப்பையே வெட்டுவேன்லாம் நீங்கள் சட்டம் கொண்டு வந்தீங்கன்னா கூட வந்து எந்த ஒரு மாற்றமுமே வந்து வரத்துக்கு வாய்ப்பு இல்லை.
இதில் ஒரு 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 சின்ன ஆஸ்பெக்டை வந்து நம்ம பார்க்கணும்னு நினைக்கிறேன். உதாரணமாக பெண்களை வந்து அதிகமாக வேலைக்காக வெளியில் அனுப்புகிற மாநிலங்கள், குறிப்பாக வந்து பெண்களுக்கு கல்வி கொடுத்த மாநிலங்கள் வந்து அதிகமாக பெண்களை வேலைக்கு அனுப்புவாங்க. அவர்களுக்கு இது நிகழ்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது அவங்க படிச்சிருந்தா அவர்கள் வந்து இதை ஒரு போலீஸ் கேஸாக கொண்டு போய் பதிவு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் பெண்களை படிக்கவே அனுப்பாத மாநிலங்கள்ல அந்த பெண்களுக்கு இது நடக்கும்போது அது வெளியே தெரியறதில்லை. ஸோ இது ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் அனாமலி கூட.
எஸ்,
ஏன்னா ஒரு சில நேரம் வந்து இதுல பாருங்க, அந்த அந்த மாநிலங்கள்ல கம்மியா இருக்கு, தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள்ல அதிகமா இருக்கும் கூட நம்ம அவங்க சொல்லலாம். ஆனா இங்க வந்து அந்த வழக்குகள் பதியப்படுது, அங்க அது அந்த ஊருக்குள்ளேயே கட்ட பஞ்சாயத்து மாதிரி பண்ணி அதை முடிச்சு வச்சிடுறாங்க.
உதாரணத்துக்கு வந்து இது நல்ல எக்ஸாம்பிள். உதாரணத்துக்கு வந்து வரதட்சணை கேஸ் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டில் கேரளாலலாம் அதிகமாக வரதட்சணை கேஸ் ஆண்டுக்கு ஆண்டு பதிவாகுது. மத்திய பிரதேசில் வந்து வந்து ஒன்றுமே இருக்காது ஆக்சுவலாக, ரொம்ப ஒரு சிங்கிள் டிஜிட்டில் இருக்கும் வரதட்சணை கேஸ்லாம் பார்த்தீங்கன்னா. ஆனால் அங்கே தான் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம் வரதட்சணை.
ஆமா.
அங்கே ஏன் வந்து பதிவாகிறது இல்லைன்னா அது வந்து ஒரு குற்றம் அப்படின்னு யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க.
அது ஒரு நார்மலான விஷயம். அது
ஆமாம், அது வந்து சோஷியலாக வந்து நார்மலைஸ்டான விஷயம். அதை வந்து ஒரு குற்றம்னு கருதுறதோ இல்லை அதை போய் பதிவு செய்யணும், அதை வந்து இஷ்யூ ஆக்கணுங்கிறதோ வந்து அந்த கான்சியஸ்னஸே அங்கே கிடையாது. அப்படி இல்லாதப்போ வந்து அதை பேச மாட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு உதாரணம்.
இல்ல, இதுல இது வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இந்த மாதிரியான ஒரு ஒரு சட்ட திருத்தங்கள் இது எல்லாத்தையுமே வந்து நம்ம தள்ளி வச்சுட்டு பார்க்கும்போது அடிப்படையில பெண்களை வந்து நம்ம எப்படி நடத்துறோம், அந்த மனநிலையில மாற்றம் வராத வரைக்கும் இந்த சட்டங்களால.
இல்லை, இதில் வந்து அந்த இன்னொன்று இந்த கற்புங்கிறத பற்றி பேசும்போது வந்து நீங்கள் அந்த கற்புங்கிறத வந்து ஒரு தூய ஒரு பெரிய ஒரு புனிதமாக ஒரு இதுவாக நினைக்கிறோம் சமூகத்தில். அப்படி இருக்கும்போது என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, இந்த மாதிரி ரேப் பண்ணால் கூட வந்து வெளியில் சொல்ல மாட்டாங்க.
ஆமாம்,
அது குடும்பத்துக்கும் அவமானம், அந்த பெண்ணுக்கும் பெரிய அவமானம். வெளியில சொல்ல மாட்டாங்க,
அவங்க சொல்றேன்னா கூட வீட்டில் அலோவ் பண்ண மாட்டாங்க.
எப்படி நாங்கள்
வீட்டில் அலோவ் பண்ண மாட்டாங்க. அதை அடக்கி.
இந்த இதில் இன்னொரு விஷயத்தை நம்ம வந்து கவனிக்க வேண்டியது, இந்த மாதிரி பெரிய அளவில் பேசப்படக்கூடிய எல்லா வழக்குகளுமே மெட்ரோபாலிட்டனில் நடக்கும், படித்த பெண்களுக்கு நடக்கும், ஒரு
வழக்குகள்
ஆமாம்.
டாக்டருக்கோ இல்லை இவங்களுக்கோ நடக்கும்.
ம்.
இந்த மாதிரி நடக்கும்போது தான் அது பெரிய அளவில் கவரேஜ் ஆகி இதாகுது. ஏன்னா அவங்க தான் போலீஸ் நிர்பயா அந்த மாதிரி
நிர்பயாவும் மெடிக்கல் ஸ்டூடெண்ட் தான்.
ஒரு டிசிஎஸ் எம்ப்ளாயி யாரோ ஒரு அந்த மாதிரி
டிசிஎஸ் எம்ப்ளாயி. இதில் ஏன் வந்து ஒரு கிராமத்தில் நடக்கக்கூடிய ஒரு வன்புணர்வு அது வீடியோவாக வந்தாலுமே ஒரு 4 நாள் பேசுவாங்க, அதுக்கப்புறம் வந்து அது காணாமல் போயிடும்.
ஆமாம்
இந்த உளவியலும் வந்து ஆராயப்பட வேண்டிய ஒன்று.
ஆமாம்.
என்ன காரணம்? இன்னொரு காரணம் என்னன்னா, இந்த படித்த வீட்டை விட்டு வெளியே செல்லக்கூடிய பெண்கள் மேலே இருக்கக்கூடிய ஒரு வன்மம் கூட சொல்லலாம். நிர்பயா வழக்கில் வந்து அவன் அந்த ரேபிஸ்ட் என்ன சொல்றான்னா, அவன் இந்த நேரத்தில் வந்து இப்படி துணி போட்டுட்டு இவ எப்படி வெளியில வரலாம்,
சுற்றிட்டு இருந்தா.
வெளியில போகலாம்.
அவளை பனிஷ் பண்ண அப்படின்றான்.
ஆ ஆமாம்
They are thinking raping is punishing a girl for coming out.
ஆமாம்.
Or இவன் அவங்க கிட்ட ஒரு ஒழுங்கின்மை இருக்கு, இதுக்கு நான் இப்போ எப்படி பனிஷ் பண்ணோம்னா இப்படி தான் பனிஷ் பண்ணுவேன், அதாவது கற்புங்கிற ஒரு முக்கிய விஷயத்தை நான் அவங்ககிட்ட இருந்து எடுக்கிறேன்.
ம்.
இதுதான் இந்த ரேபிஸ்டுகளுடைய பலருடைய அவங்கள எப்படி ஜஸ்டிஃபை பண்ணிக்கிறாங்கிறதுக்கான காரணமாக இருக்கு.
ஆமாம்,
ஸோ இந்த மாதிரி நிறைய உளவியல் சார்ந்து, சமூகவியல் சார்ந்து, மக்களுடைய மனநிலை சார்ந்து ஏகப்பட்ட பிரச்சனைகளை நம்ம வச்சுக்கிட்டு இப்படி கண் துடைப்புக்கான வெறும் சட்டத்தை மட்டும் போட்டுட்டுன்னு எல்லாமே மாறிடுச்சுன்னு நினைக்கிறதுங்கிறது வந்து அவங்க மக்களை முட்டாளாக்குறது இல்லை, நம்மள நம்மளே முட்டாளாக்கிக்கிறது தான்.
முட்டாளாக நிச்சயமா பார்க்கலாம். ஒரு ஒரு டென்ஸான கான்வர்சேஷன்னு நினைக்கிறேன். இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
Thank you.